புதுக்கோட்டை சின்னப்பா பூங்கா அருகே தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மாநில தலைவர் சிக்கந்தர் ரஹ்மான் தலைமையில் மாநில பேச்சாளர் அப்துல் ரஹ்மான் முன்னிலையில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஜனநாயக ரீதியாக எங்களது எதிர்ப்பை பதிவு செய்யும் வகையிலும் அனைத்து மதங்களின் வழிபாட்டு தலங்களை பாதுகாத்திட வேண்டும் என்றும் வலியுறுத்தியும் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய ஆண்கள், பெண்கள், சிறுவர் என பலர் கலந்து கொண்டு மத்திய அரசிற்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர். மேலும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்று ஒன்றாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் மூலம் அதையே தொடர வேண்டும் என்றும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மட்டும் போதுமா?
மதவெறி மட்டும் போதுமா?
இடத்தின் உரிமை கோருவதற்கு
இடத்தின் உரிமை கோருவதற்கு
பட்டா வேண்டும், பத்திரம் வேண்டும்.
பட்டா வேண்டாம், பத்திரம் வேண்டாம்.
பட்டா வேண்டும், பட்டா வேண்டும்.
சிட்டா வேண்டாம், பட்டா வேண்டாம்.
மதவெறி மட்டும் போதுமா?
மதவெறி மட்டும் போதுமா?
சீ சீ வெட்கக்கேடு.
சீ சீ வெட்கக்கேடு.
தூ தூ மானக்கேடு.
தூ தூ மானக்கேடு.
சீ சீ வெட்கக்கேடு.
சீ சீ.